அன்பான வணக்கம். கணபதி அறநெறி பாடசாலையின் அன்பான வேண்டுகோளை ஏற்று வத்தளையை சேர்ந்த பிரபல சமூக செயற்பாட்டாளர் எமது பேரன்புக்குரிய சிவராஜ் ஐயா அவர்கள் எமது கணபதி அறநெறி பாடசாலைக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பேருதவியை வழங்கி வைத்திருக்கின்றார். எமது கணபதி அறநெறி பாடசாலையின் ஆசிரியர் செல்வி ரக்ஷனா அவர்களின் உயர்கல்விக்கு தேவையாக இருந்த மடிக்கணினி ஒன்று தேவைப்பட்டது. எனவே அவரிடம் நாங்கள் அந்த வேண்டுதலை வைத்திருந்தோம். அந்த மாணவிக்கு இந்த உதவியை செய்து தரும்படி. நாங்களே எதிர்பார்க்கவில்லை. கடந்த புதன்கிழமை நேரடியாக அவர் இல்லத்துக்கு அழைத்து இந்த ஒரு பேருதவியை அவர் வழங்கியிருக்கின்றார். வாழ்க்கையில் பல உதவிகளை கணபதி அறநெறி பாடசாலை ஆரம்பம் முதல் இன்று வரை எந்த ஒரு உதவியை கேட்டாலும் மறுதலிப்பின்றி எமது கணபதி அறநெறி பாடசாலைக்கு அள்ளி வழங்கும் ஒரு கொடை வள்ளல் எமது அன்புக்குரிய சிவராஜ் ஐயா அவர்கள். என் ஞாபகம் இருக்கு, நான் முதன் முதலாக கணபதி அறநெறி பாடசாலையை ஆரம்பித்து முகப்புத்தகத்தின் வழியாகத்தான் அவரை நான் கண்டறிந்தேன். அப்போது எமது கணபதி அறநெறி பாடசாலையின் கீதம் வெளியீட்டு விழா ஓராண்டில் நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த நேரத்தில் கூட ஒரு பெரிய உதவியினை எமது அன்புக்குரிய சிவராஜ் ஐயா அவர்கள் அந்த நேரத்திலே எமக்கு வழங்கியிருந்தார் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். வாழ்க்கையில் நம்மிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பது முக்கியமில்லை, நாம் எவ்வளவு உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. அடுத்தவர்கள் கேட்கும் போது நாம் அவர்களுக்கு என்ன செய்கிறோம் என்பதுதான் மிக சிறந்த ஒரு வாழ்க்கை முறை. அதைதான் புராணங்கள், இதிகாசங்கள், நம் முன்னாடி வாழ்ந்த மகான்கள் எல்லாம் நமக்கு காட்டிய வழி. உனக்கு எவ்வளவு இருக்கிறதோ அதில் கொஞ்சம் மற்றவர்களுக்கும் கொடுத்து அவர்கள் மனங்களையும் மகிழ்வித்து வாழ். அப்போது இந்த பிரபஞ்சம் உனக்கான தேவைகளை நீ கேட்காமலே நிறைவேற்றும் என்று புராணங்கள் நமக்கு சொல்கிறது. அப்படி ஒரு முறை கர்ணனிடம் ஒருவர் சென்று உதவி கேட்கிறார். அப்போது கர்ணன் நீராடி கொண்டிருக்கிறார். கர்ணனிடம் உதவி கேட்டால் என்றுமே மறுதலிக்காமல் அள்ளி கொடுக்கும் கொடைவள்ளல் தான் கர்ணன். அவரிடம் அந்த உதவியை கேட்கும் போது கர்ணன் நீராடி கொண்டிருந்த வேளையில், இப்போது நீங்கள் உதவியை கேட்டுவிட்டீர்கள், எதை கொடுப்பதென்று தெரியாமல் சற்று யோசித்த கர்ணன் தன் கையில் இருந்த அந்த தங்க குடத்தை எடுத்து, தன் கையில் வைத்திருந்த அந்த தங்க குடத்தை எடுத்து உடனடியாக கர்ணன் அவருக்கு உதவி செய்தாராம். பக்கத்தில் இருந்தவர் கர்ணனிடம் கேட்டார், கர்ணா, நீ உதவி செய்ததெல்லாம் சிறப்பு தான். உன்னிடம் வருபவர்களுக்கு என்றுமே நீ இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் நீ வந்து வலது கையில் உதவி செய்வதற்கு பதிலாக இடது கையில் நீ உதவி செய்து விட்டாயே, அது உனக்கு பாவங்களை சேர்த்து விடாது என்று கர்ணனிடம் பக்கத்தில் இருந்தவர் கேட்டாராம். அதற்கு கர்ணன் சொன்னான், எந்த கையில் நாம் கொடுக்கிறோம் என்பது முக்கியமில்லை, எந்த மனதோடு நாம் உதவி செய்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். நான் கண்ணை மூடி அந்த இமையை திறப்பதற்குள் என்னுடைய மனம் மாறக்கூடும். எனவே அதில் நான் இவருக்கு உதவிட தவறிவிடலாம். எனவே நான் மனம் மாறுவதற்குள் அந்த உதவியை நான் அவருக்கு செய்து விட்டேன் என்பதில் தான் நான் பெருமை கொள்கிறேன். அதில் எந்த கையில் கொடுத்தேன் என்பது எனக்கு பிரச்சனை கிடையாது என்று கர்ணன் சொன்னதாக அந்த புராண கதை ஒன்று சொல்கிறது. அதுதான் இந்த உலகத்தில் முக்கியம். நாம் எப்படி உதவி செய்கிறோம் என்று முக்கியமில்லை, எந்த வேளையில் யாருக்கு எந்த நேரத்தில் செய்கிறோம் என்பதுதான் இந்த உலகத்தில் சிறந்த உதவியாக போற்றப்படும். அந்த வேளையில் இந்த மாணவிக்கு இவருடைய கல்வி தொடர்கின்ற அந்த வேளையில் இந்த உதவி தேவைப்பட்டது. எனவே அவர்களுக்கு அதை எடுத்துக்கொள்வதற்கு அவ்வளவு வசதிகள் போதாத காரணத்தினால் நாங்கள் அந்த வேண்டுதலை வைத்தோம். எனவே எமது அன்புக்குரிய சிவராஜ் ஐயா அவர்கள் அந்த உதவியை செய்தார். அதுக்கு முக்கிய காரணம் அவரின் மனைவி. அவர்தான் உடனடியாக அந்த உதவியை வழங்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்து அந்த உதவியை வழங்கியிருந்தார்கள். அவருடைய அந்த குணத்தை போல்தான் அவர்களுடைய குழந்தைகளும் மிகுந்த அன்புக்குரியவர்கள், பாசத்துக்குரியவர்கள், மிகுந்த மரியாதைக்குரிய பிள்ளைகள் அவர்கள். எனவே அவர்கள் குடும்பம் வந்து என்றும் எங்களோட ஒரு குடும்பமாக இணைஞ்சிருக்கிறார்கள். எனவே அவருக்கு எங்களோட பிரதேச செயலகம் கூட அதிகாரிகள் கூட தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த உத்தியோகத்தர் கைகளினாலேயே இந்த உதவியை நாங்கள் அந்த மாணவிக்கு இன்றைய தினம் செய்ததில் பெருமை அடைகிறோம். அவருக்கு நன்றி சொல்லி கடந்து விட முடியாது. காரணம், இறைவனுக்கும் ஒப்பான ஒரு மனிதனாக அவர் இந்த உலகத்தில் வாழ்கிறார். கடவுள் வந்து நமக்கு உதவி தேவைப்படும் போது நேரடியாக வந்து உதவி செய்து விட மாட்டார். யாரோ ஒரு மனிதன் மூலம் அவர் வந்து உதவி செய்வார். அதே போல்தான் இந்த ஒரு வேண்டுதலை பங்காரமாருவிடம் நாங்கள் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது இவர் மூலம் வந்து அந்த உதவி அந்த அம்மா செய்திருக்கிறார். எனவே அவருக்கு மிகப்பெரிய ஆசையையும் வளத்தையும் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இன்றி அவருடைய தொழில் முன்னேற வேண்டும். அதே போல் அவர் குடும்பத்தில் இருக்கிற உடல் ஆரோக்கியமும் சீரும் சிறப்புமாக இருந்து நலத்தோடும் பலத்தோடும் அந்த குடும்பம் என்றென்றும் வாழ எல்லாம் வல்ல பங்காரம்மா அவர்கள் என்றுமே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். கட்டாயம் அம்மா அவர்கள் அவருக்கு என்றும் உறுதுணையாக இருப்பார். காரணம், என்றுமே இல்லை என்று சொல்லும் மனம் அவருக்கு இருக்கிறது. மிக பெரிய உதவிகளை களுத்துறைக்கு அவர் செய்திருக்கிறார். அது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இன்னும் எதிர்காலத்திலும் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் என்று ஆவல் கொண்டிருக்கும் அந்த மனிதன் இன்னும் பல உயர்வுகளை தொட்டு இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்வதோடு, கணபதி அறநெறி பாடசாலையின் பொறுப்பாசிரியர் என்ற வகையில் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அவர் செய்த அந்த உதவியை நினைத்து நான் மிகப்பெரிய மகிழ்வு கொள்கிறேன். அதே போல் எங்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், எமது நிர்வாகம் சார்பாக உயர்திரு சிவராஜா ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.